இந்த வீடியோ உன் கண்களில் படுகிறதென்றால் அது ஒரு சின்னம். கடவுள் உனக்கு இன்னும் வாய்ப்பு கொடுக்கிறான்னு சொல்லுற சின்னம். சில நேரம் வாழ்க்கை நம்மை மௌனமாக்கிவிடும். நம்மோட கனவுகளும் நம்பிக்கையும் மங்கிவிடும். ஆனா அந்த மௌனத்துக்குள்ள ஒரு குரல் இருக்கும். அந்த குரல்தான் இந்த வீடியோ. ஒருவன் இருந்தான். பெயர் அரவிந்த். ஒரு சாதாரண குடும்பம், பெரிய கனவுகள். ஆனால் வாழ்க்கை அவனை தள்ளியது. ஒரு நாள் அவன் வேலை இழந்தான். நண்பர்கள் விலகினர். வீட்டில் யாரும் புரியவில்லை. இரவில் அவன் கூரை மேலே போய் வானத்தை பார்த்தான். நான் ஏன் மட்டும் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கணும் என்று கேட்டான். வானம் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதியிலே ஒரு குரல் இருந்தது. இது உன் முடிவு இல்லை, இது உன் உருவாக்கம். அடுத்த நாள் காலை அரவிந்த் தீர்மானம் எடுத்தான். என்னால முடிந்தது எல்லாம் பண்ணணும், நான் கைவிட மாட்டேன். அவன் சின்ன சின்ன வேலைகளை கூட மரியாதையோட செய்தான். ஒரு புத்தகம் வாங்கி தினமும் 2 பக்கங்கள் படிக்க ஆரம்பித்தான். காலம் சென்றது, வெற்றி வரல. ஆனால் அவன் மனசு மாறியது. முன்னாடி அவன் கடவுளை கேள்வி கேட்டான். இப்போ அவன் சொன்னான், நான் நம்புறேன், நீ என்ன சரியான இடத்துக்கு கூட்டிச் செல்லப் போற. அப்படி நம்பிக்கை வந்ததும் அதிசயம் நடந்தது. ஒரு நாள் அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அவன் ஒரு நாள் கனவு கண்டிருந்த அந்த வேலைக்கான இன்டர்வியூ. அவன் தயாராகி சென்றான். ஆனா வழியில் மழை பெய்தது. அவன் சிரித்தான். மழை வந்தாலும் நான் நின்று போக மாட்டேன் என்றான். அந்த நாள் அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையிலிருந்து வந்தது. சில நாட்கள் கழித்து அவனுக்கு கால் வந்தது. Congratulations Aravind, you selected. அவன் அமைதியாக சிரித்தான். கண்ணீருடன் வானத்தை பார்த்தான். நான் சொல்லாம இருந்ததை நீ கேட்டுட்ட, நன்றி என்றான். நம்ம வாழ்க்கை சில நேரம் சும்மா நின்று போய்விடும். ஆனால் அதே நேரம்தான் கடவுள் நம்மை தயார் பண்ணுகிறார். நம்ம கைவிடும் நேரத்திலதான் கடவுள் நம்மை சோதிக்கிறார். நம்பிக்கை இழந்துவிட்டால் வாய்ப்பும் இழந்துவிடும். நம்மை விட்டு எல்லோரும் போகலாம், ஆனால் கடவுள் ஒருபோதும் விட்டுப் போவதில்லை. அவனுக்கு ஒரு நேரம் இருக்கு. அவன் தாமதிப்பார், ஆனால் ஒருபோதும் தவறமாட்டார். உன் இதயத்திலிருந்து ஒரு பிரார்த்தனை சொல்லு. என்ன நடக்கணுமோ அதை நடக்கவிடு, ஆனால் எனக்கு மன உறுதி கொடு. அந்த வேலை கிடைத்த பிறகும் அரவிந்த் வாழ்க்கை எளிதாக ஆகல. வேலை கடினம், மக்கள் புரியாம பேசினாங்க. சில நேரம் அவனுக்கு தோணியது, என்னால இத தாங்க முடியாது போல.
ஆனா அவன் நினைச்சான், நான் இங்கே வர கடவுள் அனுப்பினாரே, அப்படியானால் இதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த நம்பிக்கை அவனை அமைதியாக வைத்தது. ஒரு நாள் ஆபீஸ்ல ஒரு வயதான ஐயா அவனிடம் சொன்னார், வெற்றி வந்தவனோட முகம் தெரியும், ஆனா மன வலிமையோட முகம் பிரகாசிக்கும். அந்த வார்த்தைகள் அவன் மனசுல பட்டுவிட்டது. அவன் முடிவு செய்தான், நான் வலிமையானவனாக இருக்கணும், வெற்றிகரமானவனாக மட்டும் இல்ல. சில மாதங்கள் கழித்து அவன் பெரிய தவறு செய்தான். ஒரு ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆனது. எல்லோரும் அவனை குறை சொல்லினார்கள். அவன் வீட்டுக்கு வந்து கதவை மூடி உட்கார்ந்தான். நான் மீண்டும் தோற்றுட்டேனா என்று கேட்டான். ஆனால் இதுவரைக்கும் அவன் நம்பிக்கை குறையவில்லை. அவன் தன்னிடம் சொன்னான், நான் தோற்றது முடிவில்ல, இது ஒரு பாடம். இரவில் அவன் தியானம் பண்ண ஆரம்பித்தான். ஒரு குரல் கேட்டது, நீ தோற்றது ப்ராஜெக்ட்ல இல்ல, நீ உன்னை குற்றம் சொன்ன அந்த நிமிஷத்துல தான். அந்த குரல் அவனுக்குள் எழுந்த ஆன்மாவின் குரல். அவன் சிரித்தான். சரி, நன்றி கடவுளே என்றான். மறுநாள் அவன் மீண்டும் வேலைக்கு போனான். தன்னால் முடிந்தவரை முயன்றான். சில மாதங்களுக்குள் அவன் அடுத்த ப்ராஜெக்ட் வெற்றியடைந்தது. அவன் புரிந்து கொண்டான், வெற்றி என்பது கடவுளின் பரிசு இல்லை, நம்மை நம்புற மனசின் விளைவு. ஒரு நாள் அவன் நண்பர்களோட சண்டை போட்டான். யாரும் பேசல. இரவு முழுக்க தனிமை. அவன் வானத்தை பார்த்து கேட்டான், எதற்காக இந்த தனிமை கடவுளே? காற்று மெதுவாக வீசியது. அந்த காற்றிலேயே ஒரு பதில் இருந்தது. தனிமை இல்லாமல் தியானம் வராது. அமைதி இல்லாமல் உன்னை நீ அறிய மாட்டே. அந்த இரவு முதல் அவன் மாற்றமடைந்தான். காலை ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் அவன் நன்றி சொன்னான். நான் இன்னும் உயிரோட இருக்கேன், இது போதுமானது. அவன் வாழ்க்கை மெல்ல அமைதியாக மாற ஆரம்பித்தது. அவன் அறிந்தான், கடவுள் எப்போதும் தூரமில்ல. சில மாதங்களுக்குப் பிறகு அவன் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கினான். அது அவனின் கனவு. இந்த முறை அவன் பயப்படல. அவன் அமைதியாக பிரார்த்தனை செய்தான். என்ன நடந்தாலும் நான் நன்றி சொல்லுவேன். அந்த மன அமைதிதான் அவனை உச்சத்துக்கு கூட்டிச் சென்றது. ஆனால் வாழ்க்கை இன்னொரு சோதனை கொடுத்தது. அவன் தந்தை நோய்வாய்ப்பட்டார். வேலை, குடும்பம் அனைத்தும் ஒரே நேரத்தில் சிரமம். அவன் மனம் தளர்ந்தது. ஆனால் தந்தை மெதுவாக சொன்னார், நீ எவ்வளவு துன்பம் அனுபவிச்சாலும் மன உறுதி மட்டும் இழக்காதே. அந்த வார்த்தை அவன் உயிரானது.
தந்தையின் கையை பிடித்து அவன் சொன்னான், நீங்கதான் என் முதல் ஆசிரியர். அவன் புரிந்து கொண்டான், நம்ம வாழ்க்கை வெற்றி அடையணும் என்றால் முதலில் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளணும். வருடங்கள் கடந்து போனது. அரவிந்த் இப்போ ஒரு வெற்றிகரமான மனிதன். ஆனால் அவன் மனசு எளிமையாகவே இருந்தது. அவன் அடிக்கடி சொல்வான், நான் சாதித்தது என் கைகளால் அல்ல, கடவுள் எனக்குள் வைத்த ஒளியால்தான். அவன் பிறருக்கு உதவ ஆரம்பித்தான். பள்ளிகளுக்கு போய் பேசினான். வாழ்க்கை கடினமாயிருக்கும், ஆனால் நம்பிக்கை இருந்தால் அதிசயம் நடக்கும் என்று கூறினான். ஒரு நாள் இரவு அவன் மீண்டும் அந்த கூரைக்கு மேலே போனான். அது அவன் பழைய இடம். அவன் வானத்தை பார்த்தான். அந்த இரவையும் அந்த கேள்வியையும் நினைவுபடுத்திக் கொண்டான். நான் ஏன் மட்டும் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கணும்? இப்போ அவன் சிரித்தான். நான் அந்த துன்பமில்லாமல் இங்க வரமாட்டேனே. அவன் மனசுக்குள்ள ஒரு குரல் வந்தது. நான் உன்னோட எப்போதும் இருந்தேன். நீ விழுந்த போதும் நீ அழுந்த போதும் நான் தான் உன்னை பிடிச்சேன். அது கடவுளின் குரல். அவன் கண்களில் நீர் வழிந்தது. நீங்கள் இப்போ இதை கேட்கிறீர்களா என்றால், இது ஒரு சின்னம். கடவுள் இன்னும் உங்களோடு இருக்கிறார். உங்களின் ஒவ்வொரு கனவும் நனவாகட்டும். உங்கள் இதயம் எப்போதும் அமைதியாக இருக்கட்டும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் இப்போ இதை கேட்கிறீர்களா என்றால், இது ஒரு சின்னம். கடவுள் இன்னும் உங்களோடு இருக்கிறார். உங்களின் ஒவ்வொரு கனவும் நனவாகட்டும். உங்கள் இதயம் எப்போதும் அமைதியாக இருக்கட்டும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.